ஆ, நான் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன், பயப்படாதீங்க. இப்போ தான் ஒரு பேட்ச் பேட்ச் ஒன்று போனது, அந்த பேட்சில் நான் உங்களை போட்டிருக்கலாம், ஆனால் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, காசு கொண்டு வாங்க, அடுத்த பேட்சில் ரெண்டு வெக்கேஷன் இருக்குது, நான் உங்களை போட்டு வரேன்னு சொல்லுவார். கவனம், ஜாக்கிரதை. இன்னொரு பேட்ச் ஒன்று போனது, நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, அடுத்த பேட்சில் கட்டாயம் போ ரெண்டு வேக்கன்சி இருக்குது, காசை கொண்டு வாங்க, நான் உங்களை அனுப்பி வைக்கிறேன், நிச்சயமாகவே கட்டாயமே சத்தியமாக அனுப்பி வைக்கிறேன். இப்போ தான் ரெண்டு பேட்ச் போனது, அடுத்த பேட்சில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது, நீங்கள் வாங்க, உங்களையே நான் அதில் போட்டு விட்றேன், காசு இவ்வளோத்தை கொண்டு வாங்க, கொண்டு தாங்கண்டு கேட்பான். கவனம், காசை கொடுத்து ஏமாறாதீங்கள், கவனம். அப்படி மண்டையை கழுவுவாங்க, சிக்கு சிக்கு சென்று கழுவுவாங்க, கவனம். அதுக்கப்புறம் நீங்கள் தான் அவங்கள பின்னால் ஓட வேண்டிய கட்டம் வரும். ஏஜமாரே மன்னிச்சு கொள்ளுங்கள், நான் உங்களை ஏஜென்ட்ஸாக வீடியோ போடவில்லை. என்னுடைய மக்களை நான் காப்பாற்ற வேண்டும், இந்த ஏஜென்ட் பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற வேண்டும். காசு கொடுத்து வெளிநாட்டுக்கு போகிற வேலையை விட்டுருங்கள், வேலையை விட்டுருங்கள். சந்தர்ப்பம் வந்தால் ஃப்ரீயாக போங்கள், இல்லையோ ஏஜென்மாட்ட போய் கேளுங்க, எங்களை அனுப்பி வைங்க, அதுக்கப்புறம் காசு தரேன்னு சொல்லி என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். சும்மா கேளுங்களேன், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். எஸ் காய்ஸ், நான் உங்கள் ஸ்டீவன். இன்றைக்கு மூன்று விதமான ஏஜென்மாரை குறித்து நான் உங்களை பேச விரும்புகிறேன், அடையாளம் காட்ட விரும்புகிறேன். எப்படி இருப்பார்கள், எப்படி பேசுவார்கள், எப்படிப்பட்ட ஏஜென்மான்னு சொல்லி இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கள், நாங்கள் போகலாம் டிவிக்களை. குக்கு கூ கூ வாங்க போகலாம். பாய். நான் ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஸ்டீவன். இன்றைய நாளில் ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஸ்டீவன். இன்றைய நாளில் மூன்று விதமான ஏஜென்மாரை குறித்து உங்களை அடையாளம் காட்டப் போகின்றேன். முதலாவது, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள் மக்களே. காசை கொடுக்கும் பொழுது காசு திரும்பி வருமானு பார்த்து கொடுங்கள், இல்லைண்டா நீங்கள் தான் காசுக்கு பின்னால் ஓட வேண்டிய கட்டம் வரும். ரெண்டாவது, காசை கொடுக்கும் பொழுது கவனமாக கொடுங்கள். லோயரை வச்சு, சைன் வச்சு, பேப்பர் டாக்குமெண்ட்ஸோட அதை கொடுத்தீங்கன்னா அந்த காசு உங்களுக்கு திரும்பி வரும், இல்லையோ திரும்பி போய்க்கொண்டே இருக்கும். அடுத்ததான் காட்டப் போகின்றேன். முதலாவது, ஏஜென்மாரே மன்னிச்சு கொள்ளுங்கள், இந்த வீடியோ உங்களை கோபமாக உங்களுக்கு எதிராக எதிராக இந்த வீடியோ ஒன்றும் போடல, உண்மையாக சொல்கிறேன். என்னுடைய மக்களை நான் காப்பாற்ற வேண்டும், அதுக்காக இந்த வீடியோ போடுகிறேன். பாருங்கள், கேளுங்கள். முதலாவது, ஏஜென்மாரை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். அவர்களுடைய பணம் கொடுத்தீங்களோ திரும்பி வரவே வராது. அவர்கள் மூன்று விதமான ஏஜென்மாரை குறித்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டப் போகின்றேன். வந்து உங்களை மண்டையை கழுவுவாங்க, நான் அங்கே அனுப்பியிருக்கிறோம், இங்கே அனுப்பியிருக்கிறோம், நீங்கள் அங்கே போகலாம், இங்கே போனால் சம்பாதிக்கலாம், இவ்வளோ காசு வேணும் கொண்டு வாங்க அனுப்பி. நேற்று தான் ஒரு பேட்ச் போனது, காசு வராது, கவனம், ஜாக்கிரதை.
காசு வரவே வராது. காசை கொடுத்தீங்களோ திருப்பி காசு எடுக்கிற கஷ்டம். ஏஜென்ட்மாரை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். அது உங்களுடைய பணம். இந்த வீ அனுப்புறேன்னு சொல்லி ஏஜென்ட்மார் வந்து உங்களைய மண்டையை கழுவும் பொழுது கவனமாக இருங்கள். வாங்கி வாங்கி சேர்த்து வச்ச காசு எல்லாத்தையும் வந்து ரொக்கமாக கொடுத்தீங்களோ அவ்வளோதான், அவன் போயிடுவான். அதுக்கப்புறம் உங்கள் பின்னால் ஓடவே முடியாது. ஏஜென்ட்மாரை என்னை மன்னிச்சு கொள்ளுங்கள். உங்களை எகென்ஸ்டாக அந்த வீடியோ நான் போடவில்லை. என்னுடைய மக்களை நான் காப்பாற்ற வேணும், அதே நோக்கத்துக்காகத்தான் நான் வீடியோ போடுகிறேன். வெளிநாடு வழிய இந்த கதவுகள் மூடப்பட்டு வருகிறது. தயவு செய்து லட்சக்கணக்கில் கொடுத்து வெளிநாட்டுக்கு போகாதீர்கள். சந்தர்ப்பம் கிடைச்சா போங்கள், அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோவில் மூன்று விதமான ஏஜென்ட்மாரை குறித்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். எப்படி இருப்பார்கள், எப்படி பேசுவார்கள், உங்களோட எப்படி வந்து மண்டையை கழுவி காசை வாங்குவான்னு சொல்லி மூன்று விதமான ஏஜென்ட்மாரை குறித்து அடையாளம் காட்டப் போகின்றேன். இந்த வீடியோவை பாருங்கள், மற்றவர்களுக்கு அனுப்புங்கள். மற்றவர்கள் உங்களால் பாதிக்கப்படாதபடிக்கு காப்பாற்றப்பட இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு அனுப்புங்கள்.
ஹாய் கண்ணா, ரெடி. இது ஒரு ஷர்ட் உண்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணடா, ஷர்ட்டை கொஞ்சம் மடிச்சிட்டு வரேன். ஓகே, குட், வெரி குட். போமா? சரி வாங்க, நாங்கள் டிவிக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம். போமா? சரி.
ஹாய் கைஸ், நான் உங்கள் ஸ்டீபன். முதல் வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருந்தேன். ஏஜெண்ட்டை குறித்து மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு முதல் வீடியோ நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காட்டி நீங்கள் போய் பாருங்கள். காரணம் என்ன சொன்னால், இன்றைக்கி அநேகமான மக்கள் இன்றைக்கு ஸ்ரீலங்காவிலும் சரி இந்தியாவிலும் சரி அநேகமான தமிழ் மக்கள் இன்றைக்கு ஏஜென்ட் மூலமாக ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுகிறேன். வடிவாக நீங்கள் பாருங்கள், மற்றவருக்கு இதை அனுப்பி வைங்க. என்று சொன்னால் நீங்கள் பார்த்துட்டு மற்றவங்க அனுப்பும் பொழுது அவர்களும் அந்த பணத்திலிருந்து பணம் கொடுத்து ஏமாற்றிலிருந்து அவர்களும் கொஞ்சம் விடுதலையாக இருப்பான் நான் நினைக்கின்றேன். காரணம் என்னென்னு சொன்னால், அநேகமான பேர் இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் அநேகமான ஏஜென்ட்மார் எழும்பி இன்றைக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. தாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி மக்கள்கிட்ட காசை கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இன்றைக்கு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியாக என்னுடைய மக்கள் ஏமாற்றப்படக்கூடாது, அந்த ஒரு காரணத்துக்காக இந்த நான் வீடியோ நான் போடுறேன். தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் மற்றவருக்கு அனுப்பி வைங்க. அது மற்றவருக்கு உதவியாகவும் இருக்கும், அது உங்களுக்கும் அது நல்லதாக இருக்கும். ஆனபடியாக இன்றைக்கு நான் மூன்று விதமான ஏஜென்ட்மாரை குறித்து நான் உங்களோட பேச விரும்புகிறேன். மூன்று விதமான ஏஜென்ட்மார் இன்றைக்கு இருக்கிறாங்க உலகத்தில். ஸ்ரீலங்கானாலும் சரி, இந்தியானாலும் சரி, நீங்கள் நாடு வேர்ல்டு வேர்ல்டு வைட்டாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று விதமான ஏஜென்ட்மார் இருக்கிறார்கள் எனக்கு தெரிஞ்சபடி.
உங்களுக்கு அதை விட தெரியும்னு சொன்னால் தயவு செய்து எனக்கு கொமெண்டில் எழுதுங்க. மூன்று விதமான ஏஜெண்ட்டை நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் உங்களுக்கு அடையாளம் காண போ காட்டப் போகின்றேன். ஒரு முதலாவது ஏஜென்ட் வந்து இவரை மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருப்பார். கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு இவர் கவர்மெண்ட்டோடையே இவர் என்ன செய்வார், ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு கவர்மெண்ட் மூலமாகவே வெளிநாட்டுக்கு ஆட்களை அனுப்புவார். அது உங்களுக்கு அப்படிப்பட்ட ஏஜெண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நிச்சயமாகவே உங்களுக்கு உங்களோட பணம் வந்து சேஃபாக இருக்கும். காரணம் என்ன சொன்னால் அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் வந்து உங்களையே ஏமாற்ற மாட்டார்கள். காரணம் என்ன சொன்னால் அவர்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கின்றது, கவர்மெண்ட் அங்கீகரிச்சிருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கின்றது, அவங்களுக்குன்னு ஒரு ஒர்க்கர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வெப்சைட் ஒன்று இருக்கின்றது, அவங்க அவங்களுக்கு ஒரு ஒர்க்கிங் அவங்களுக்கு கம்பெனி இமெயில் ஒன்று இருக்கின்றது. ஆனபடியாக அவங்க வந்து எல்லாம் ஜெனுவனாகவே உங்களுக்கு செய்து தருவாங்க பேப்பர் ஒர்க்கெல்லாம். ஆனபடியாக நீங்கள் பயம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்துட்டு திரும்பி வரலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வெளிநாட்டுக்கு போவாட்டி உங்களோட பணம் வந்து ரிட்டர்ன் பண்ணப்படும். காரணம் என்ன சொன்னால் அவங்க டாக்குமெண்ட் சைன் வச்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் உங்களை விளங்காட்டி விளங்க விள விளங்குறவங்கள கூட்டிக்கொண்டு போய் அந்த டாக்குமெண்ட்ஸை முதல்ல நீங்கள் வாட்சி பாருங்கள். சைன் வைக்கும் முதல் அந்த டாக்குமெண்ட்ஸை வாட்சி பாருங்கள், உங்களுக்கு சார்பாக இருக்கா, என்ன மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்குது என்று சொல்லி என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸை வாட்சி பாருங்கள். அதை வாட்சி பார்க்கும் பொழுது மிகவும் அது உங்களுக்கு ஒரு ஒரு மன நம்பிக்கை ஒன்று வரும். காரணம் என்ன சொன்னால், ஓ அந்த டாக்குமெண்ட்ஸ் நல்லா இருக்குது, இவங்களை நம்பி நான் பணத்தை கொடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம், பணத்தை கொடுக்கலாம். பணத்தை கொடுப்பதுக்கு முன்பதாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்ககிட்ட ஒரு டாக்குமெண்ட் ஒன்று சைன் வச்சு எடுத்துருங்க. பணம் கொடுக்கும்போது கேளுங்க, ரெண்டு மூணு கேள்வியை கேளுங்க. ஓகே, நாங்கள் பணத்தை கொடுக்குறோம், நீங்கள் என்ன எங்களுக்கு எந்த ஜாப்புக்கு அனுப்புகிறீங்க, எந்த கண்ட்ரிக்கு அனுப்புகிறீங்க, என்ன மாதிரி கான்ட்ராக்டில் அனுப்புகிறீங்க, எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் யார் பொறுப்பு, அப்படி நீங்கள் எங்களை அனுப்பாட்டி இந்த பணம் எங்களுக்கு திருப்பி தருவீங்களா என்று சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க. காரணம்னு சொன்னால் அது உங்களுடைய பணம், ஆனபடியாக உங்களுக்கு கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனபடியாக நீங்கள் கேளுங்க, அந்த பணத்தை திருப்பி தருவீங்களா என்று சொல்லி கேட்கும்பொழுது அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதை வைத்து பணம் கொடுக்கலாமா கொடுக்க முடியாதா கொடுக்க வேணாமான்னு நீங்கள் முடிவு செய்யுங்க. அதை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா பணத்தை நான் கொடுக்கலாமா இல்லாட்டி கொடுக்காம போகலாமான்னு சொல்லி நீங்கள் முடிவு செய்யுங்க. ஆனபடியாக நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் சைன் வைக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த பணம் சேஃபாக இருக்கும் உங்களுக்கு. போவாட்டி என்ன செய்வார்கள், அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுப்பார்கள். அப்படி இல்லை அந்த பணத்தை கொடுக்காட்டி அவ என்ன செய்வார், வேறு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் துபாய்க்கு போ போ போகிறதுக்காக பணத்தை கொடுத்துருப்பீங்க, துபாயிலேருந்து வேலைக்கு ஆட்கள் எடுக்கவில்லை. அவங்க என்ன செய்வாங்க, வேறு ஒப் வேறொரு ஆப்ஷன் தருவாங்க உங்களுக்கு. ஓகே, துபாய்க்கு இங்கே போயிடாது, இந்த கண்ட்ரிக்கு போகிறீங்களான்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், உங்களை பிடிச்சின்னு சொன்னால் நீங்கள் ஓமன்னு சொல்லி நீங்கள் போகலாம். அப்படி நீங்கள் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், திருப்பி அந்த காசை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏஜென்ட் மூலமாக போகும்போது, அதாவது ஒஃபிஷியல் ஏஜெ ஏஜென்ட் மூலமாக நீங்கள் போகும்பொழுது அடுத்த கண்ட்ரிக்கு வேலைக்கு உங்களுக்கு முதலாவது நல்ல பாதுகாப்பு இருக்கும். ரெண்டாவது நீங்கள் போகிற இடத்துல வந்து உங்களை நல்லபடியாக மதிப்பாங்க. மூன்றாவது நீங்கள் எனி டைம் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் திரும்பி வரலாம். ஏஜெண்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நீங்கள் வரலாம். இங்கே வேலை செய்ய எனக்கு முடியாது, கஷ்டமாக இருக்கிறது, இவங்க பிடிச்சிடறாங்க அப்படியா கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்பி உங்கள் நாட்டுக்கு வரலாம். அப்படி இல்லை நீங்கள் நல்லபடியாக வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் அவங்களாவே உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. வேலை கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே உங்களுக்கு ரிட்டன் டிக்கெட் கொடுப்பாங்க. ஓகே, நீங்கள் நல்லபடியாக வேலை செய்கிறீங்க, விருப்பம் உண்டால் நீங்கள் திரும்பி வாங்கன்னு சொல்லி என்ன செய்வாங்க, உங்களுக்கு ரிட்டன் டிக்கெட் அந்த கம்பெனியே உங்களுக்கு கொடுக்கும். கன கம்பெனி அப்படி கொடுத்துருக்குது. ஆனபடியாக தான் நான் சொல்கிறேன். ஆனபடியாக நீங்கள் போகிற இடத்துல உண்மையாகவும் உத்தமமாக வேலை செய்ய பாருங்கள். ஏஜென்ட் மூலமாக நீங்கள் ரெஜிஸ்டர்பட்ட ஏஜென்ட் மூலமாக போனீங்கன்னு சொன்னால் நல்லபடியாக வேலை செய்ய பாருங்கள். அவங்களே உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுப்பாங்க. கான்ட்ராக்ட் முடிய நீங்கள் விருப்பம்னு சொன்னால் நீங்கள் வெக்கேஷன் முடிச்சுட்டு திரும்பி வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ரிட்டன் டிக்கெட் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட கம்பெனி நல்ல கம்பெனிகள், நல்ல ஜனங்கள், பிரச்சனைலாம் நீங்கள் போகலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பாதுகாப்பாக இருக்கும். ரெண்டாவது இப்படி ஒரு ஏஜென்ட், இவர் வந்து என்ன செய்வார்னா தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட். இவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் இவர் என்ன செய்வார்னு சொன்னால் உலகமெங்க போயிருக்க மாட்டார். நான் முதல் காட்டின ஏஜென்ட் வந்து அவன் எல்லா இடம் போய் இடங்களை பார்த்து வந் வந்தால் போகிறத உங்களையே ஜனங்களே அவன் அங்கே அனுப்புவான். இவர் வந்து இடம் போயிருக்க மாட்டார். ஆனால் ஒஃபிஷியலாக ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு, ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்க மாட்டார் பிஸ்னஸ், அவருடைய நேம் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கும். அவருக்கு ஒரு கம்பெனி இருக்கும், அவருக்கு இமெயில் அட்ரஸ் இருக்கும், அவருக்கு வெப்சைட் இருக்கும், அவருக்கு ஒரு ஒர்க்கர் இருப்பாங்க, அவருக்கு எல்லாமே இருக்கும். ஆனபடியாக இவரை நம்பி நீங்கள் பணத்தை கொடுக்கலாம். ஆனால் அந்த ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஏஜென்ட் தன்னுடைய ஜனங்களை அனுப்புனா பிறகு மீதியான ஒரு வேக்கன்சி இருந்தால் தான் உங்களுக்கு என்ன செய்வான் செய்வாங்க, அவங்க உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தருவாங்க. ஆனபடியாக நீங்கள் அது மட்டும் வெயிட் பண்ண வேண்டும். ஆனபடியாக அவருக்கு என்ன மாதிரி டாக்குமெண்ட் சைன் வச்சு கொடுத்தீங்களோ அதே போல் இவருக்கு நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு காசு கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. ஆனபடியாக நீங்கள் பயமெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் உங்களை போகிற பயணம் வந்து தாமதிக்கும். காரணம் சொன்னால் அவன் தன்னுடைய ஜனங்களை முதல் இந்த ஒஃபிஷியலாக வேலை செய்கிற ஏஜென்ட் அவன் எல்லாரையும் அனுப்பி போட்டு மீதியான வேக்கன்சி இருந்தால் தான் இவருக்கு கொடுப்பார்கள். இவருக்கு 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 கொடுப்பான். அவர் வந்து என்ன செய்வார், உங்களில் வந்து அனுப்ப வேண்டிய ஆட்களை அந்த இடத்துக்கு அனுப்புவார். ஆனபடியாக இவர் கொஞ்சம் தாமதிக்கும், ஆனால் செய்வார். ஆனால் பணமும் பிரச்சனை இருக்காது. இன்னொரு ஏஜென்ட் இருக்கிறார், அவரை குறித்து மிகவும் கவனமாக இருங்க. இவருக்கு ஒன்றுமே தெரியாது. இவர் என்ன செய்வார்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, இவருக்கு அனுபவம் இருக்காது, உலக அனுபவம் இருக்காது, ஏஜென்ட் வேலைண்டா என்னென்னு தெரியாது, இவருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்றுமே இருக்காது, இவருக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்காது, இவருக்கு ஒரு வெப்சைட் இருக்காது, இவருக்கு ஒரு இமெயில் அட்ரஸ் இருக்காது, இவருக்கு ஒரு ஒர்க்கர் இருக்காது, இவருக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவருக்கு ஒன்று மாத்திரம் தெரியும், உங்களோட மைண்டை கழுவி காசை வாங்குறதுக்கு மாத்திரம் இவருக்கு தெரியும். ஆனால் இவரை குறித்து மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம் என்ன சொன்னால், இவர் நல்லா கதைக்க தெரியும், எப்படி ஜனங்கள்கிட்ட இருந்து காசு காசை பிடுங்கலாம் வாங்கலாம்னு சொல்லி இவருக்கு நன்றாக தெரியும். ஆனபடியாக இவரை குறித்து நீங்கள் என்ன செய்யணும்னா எச்சரிக்கையாக இருக்கணும். இவர்கிட்ட பணத்தை கொடுக்கும் பொழுது ஜாக்கிரதையாக கொடுங்க. பணம்னா என்ன பொறுத்தவரை இப்படிப்பட்ட ஏஜென்ட்மார்கிட்ட பணம் கொடுக்காதீங்க என்று தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன சொன்னால், இவருக்கு இவர் ஏமாற்றக்கூடிய சான்ஸ்கள் கணக்கு இருக்கின்றது. ஆனபடியாக மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். நான் திருப்பியும் சொல்கிறவங்களுக்கு, இப்படிப்பட்ட ஏஜென்ட்டை காசை கொடுக்காமல் நல்ல ஒஃபிஷியலாக கவர்மெண்டோட அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட்டை அணுகி உங்கள் பணங்களை கொடுத்து நீங்கள் வெளிநாட்டு பயணங்களை செய்யுங்கள். அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆனபடியாக மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. காசை கொடுக்கும் பொழுது அந்த ஏஜென்ட்டை அவர் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு நல்ல ஒஃபிஷியலாக ஒஃபிஷியலாக அவர் வேலை செய்தாலும் கம்பெனி வச்சுருந்தாலும் நீங்கள் உங்களோட பணத்தை கொடுக்கும் பொழுது நல்ல டாக்குமெண்ட்ஸோட சைனோட காசு ரிட்டனாக இருக்கா, உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸை வாசித்து பாருங்கள். அப்படி வாசிக்க தெரியாட்டி, அப்படி உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸை குறித்து அனுபவம் இல்லாட்டி நீங்கள் நல்ல ஒரு லோயரை கூட்டின்னு போங்க. இல்லாட்டி நல்ல லோயரை கூட்டின்னு போனால் நல்ல ஒரு லோயரை வச்சு சைன் வச்சு காசை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட காசு பிரச்சனை இல்லாமல் திரும்பி வரும். ஆனபடியாக மிகவும் ஏன்னா நீங்கள் கோடிக்கணக்கில் கொடுக்குறீங்க, அநேகமான காசை கொடுக்குறீங்க, திரும்பி வருமானம் தெரியாமல் கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்க வேண்டாம். நீங்கள் பணத்தை முதல் கொடுக்கும் பொழுது என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு லோயரை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நல்ல ஒரு டாக்குமெண்ட்ஸை சைன் வச்சு நல்ல லோயரை வச்சு உங்களோட பணத்தை கொடுங்க. திருப்பி அந்த பணத்தை எடுக்கக்கூடிய மாதிரி அதான் உங்களுக்கு நல்லா. வெளிநாட்டு மோகத்தில் வெளிநாட்டு ஆசையில் பணத்தை மாத்திரம் கொடுத்தா காணவங்க அனுப்புவான்னு சொல்லி அந்த கெஸ்ஸிங்கில் பணம் கொடுக்க வேண்டாம் தயவு செய்து. ஆனபடியாக நல்ல ஏஜெண்ட்டை பிடிங்க, நல்ல லோயரை பிடிங்க, நல்ல கான்ட்ராக்டை சைன் வைங்க. ஆனால் சைன் வச்சு உங்களோட வெளிநாட்டு பயணத்தை செய்யுங்க, அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். அப்படி ஒரு டாக்குமெண்ட்ஸை சைன் வச்சு வெளிநாட்டு பயணத்தை செய்யும் பொழுது உங்களுக்கும் நல்லம், எல்லாருக்கும் நல்லா, உங்கள் குடும்பங்களுக்கும் நல்லம், உங்கள் பணமும் சேஃபாக இருக்கும். நீங்களும் சந்தோஷமாக என்ன செய்யலாம், போன இடத்துல வேலை செய்ய போட்டு நீங்கள் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஆனபடியாக தயவுசெய்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்க அனுப்பி வைங்க. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து நான் அந்த ஏஜெண்ட்டை குறித்து வெளிநாட்டை குறித்து வெளிநாட்டில் என்னென்ன படித்தா வேலை எடுக்கலாம், நீங்கள் படித்து முடித்து எப்படி வேலையை அப்ளை பண்ணலாம், அது மட்டும் இல்லை நீங்கள் இருக்க இருக்கிற இடத்துலையே நீங்கள் ரிமோட்டில் எப்படி ஒர்க் பண்ணலாம்னு சொல்லி சில சில வீடியோக்கள் நான் போடுவேன். இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Steven. God bless you. Bye now.